எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அவன் டெய்லி கார்ல தான் வந்துட்டு போறேன். ஸோ பரவாயில்ல. எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃபிளைட்ல போறோம்ல, அப்பதான் இல்ல என்னடா எல்லாரும் இவ்வளவு ட்ரெஸ் போட்டிருக்காங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி weird ஆ இருக்கு. நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி. நிஜமா சொல்றேங்க, நீங்க எல்லாம் வீட்டுல ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க, அவ்வளவு கம்ஃபர்டபுள். சிரிக்காதீங்க. ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாமே கோமணத்துல தானே இருந்தாங்க, கோமணத்துல தானே இருந்தாங்க. நம்ம வந்து அது வேற. இப்ப கூட தொழிலாளிகள், விவசாயிகள். நீங்க கர்நாடகா, நீங்க கோவையில வேற இருக்கீங்க. புரியல, என்ன சொல்றீங்க? புரியல புரியல. அது எனக்கு தெரியலப்பா. நம்ம அங்க பேசும்போது நம்ம பேசலாம். நான் இங்க சொல்றேன்ப்பா, நம்ம ஊர் பத்தி சொல்றேன். ஏன்ப்பா அங்கெல்லாம் போறீங்க? வாங்க, நான் இப்ப நான் என்னன்னா நான் சொல்றேன், அது சும்மா ட்ரை பண்ண வீட்டுல தானே சொல்றேன்ப்பா. வீட்டுல வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்றேன் சும்மா, அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல எனக்கு ஒரு freedom.
Sorry to interrupt.
இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ, இப்போ நீங்க உங்களை பத்தி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒண்ணு இருக்கும்ல, அது இருக்கும். அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது. இந்த படத்துல என்னன்னா, நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக். டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா? காதல் தான். ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு. அதே காதலை வந்து வேர்ல்டு வார் 2ல வச்சிருந்திருக்கலாம், அதே காதலை வந்து கொரியால வச்சிருந்திருக்கலாம், இல்ல ஐஸ்லாண்ட்ல வச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம். பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சமமா இருக்காங்க, அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும். நீங்க படம் பாக்குறோம், ஏய் என்னடா ஓட்டுறான், அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா? சோ அது இருக்கும் படம் முழுக்க. இப்ப இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து பிளவுஸ் இல்லாம தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுதான் அந்த பாட்டு. மினுக்கி மினுக்கி பாட்டு பாக்குறீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க. சோ அப்போ வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியா தான் இருந்தாங்க நீங்க சொல்லியிருந்தீங்களா, அது வந்து அபத்தமா தெரியும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் படம் முழுக்க இருக்கும். பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்ல. படம் முழுக்க இப்ப நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒண்ணு நடக்குது. இந்த படம் அதான் சொல்ல வரேன். இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் சொல்லாம இருக்கிறேன். இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கும், வேற ஏதோ ஒரு தேடல் இருக்கு. இப்போ இவர் வில்லனே கிடையாது, யாருமே வில்லன் கிடையாது. வில்லனா இருக்கலாம், நாங்க எல்லாருமே வில்லன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள். என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு, அவருக்கும் அதே தேடல் தான். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அவர் அஞ்சு, how many children do you have, Danny? Not in real life, but in the movie, if you have, just say, yeah. ஆமா. சோ அவருக்கு ரெண்டு பசங்க, அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும், அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதே தான். சோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், அந்த இது அதான் சொல்றேன். So
ஒரே ஒரு
So last one question, sir.
எல்லா படத்துலயும் வந்து ஒரு மெசேஜ் ஆடியன்ஸ்.
இந்த படம் மூலமா என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க?
நான் மெசேஜ்லாம் இல்லைங்க. மெசேஜ் அங்க இருந்தா இருக்கும், மெசேஜ் இல்லைன்னா அது என்டர்டெயின்மெண்டா பாடுறோம். நான் வந்து மெசேஜுக்கு வந்து நம்ம வந்து எப்போ பேசுற போது ஆடியன்ஸ் நம்ம வந்து நம்ம நல்லா வாழ்றோமா, ஹெல்ப் பண்றோமா, யாருக்கும் தீங்கு பண்ணாம இருக்குமா, அதான் மெசேஜ் எனக்கு. படத்துல வந்து நீங்க பார்க்கலாம், படத்துல வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம். என் ஃபேன்ஸ் அங்க உட்காந்துட்டு இருக்கீங்களா? Hi, thank you. Okay, I love you. So any ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிட்டே இருக்குன்னு பாக்குறீங்க. Thank you. So அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார்.
படத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. ஆனா
ஏய், நீ ஏன்பா அதையே விட மாட்டேங்கிறீங்க? கஷ்டப்பட்டு இந்த கேள்வி ஏன்பா அத்தனை கேக்குறீங்க நீங்க? கஷ்டப்பட்டு
சிம்பிளா வந்து இந்த படத்தை நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க.
புரியல. என்னப்பா என்னப்பா?
ஆனா ரிவ்யூஸ் வந்து ரொம்ப சிம்பிளா வந்து படத்தை கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பாக்குறேன்னா, நீங்க இந்த கேள்வி கேட்டதுனால எனக்காக நீங்க நல்ல ரிவ்யூ போடுங்க.
Sir, thank you, thank you, thank you
sir sir, நீங்க நாலு கேள்வி கேட்டீங்கம்மா, பின்னாடி முன்னாடி யாராவது இருக்காங்க வருங்க.
sir. Sir, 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 இரு இருக்கு இருக்கு சார்.
Yes sir, லாஸ்ட் லாஸ்ட். சரி, இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா. ஆ, நீங்களும் ஓகே, மூணு கொஸ்டின். ஆ, என்னங்க? ஆமா, செம லைன்ல அது. ஆமா, அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏங்க அப்படி இருந்தா இங்கேயே சொல்லுவா அது. ஏய், ரொம்ப கை தட்டாதீங்கப்பா. இப்ப தட்டுங்க, இப்ப தட்டுங்க. சாரி, இல்லப்பா, அது வந்து அந்த இடத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்றாரு தவிர, பட் தெரியலையே. நீங்க வந்து ரஞ்சித் ஒரு இயக்குனரா இருக்கும்போது, இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம், அவர் சொல்ல தோணும், சொல்லிருக்கலாம், சொல்லாம இருந்துக்கலாம், ஒளிமறைவா சொல்லலாம். நீங்க இப்ப எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டீகோடிங் ஒண்ணு பண்றாங்களா, இந்த இடத்துல இது இருக்கு, அந்த இடத்துல புலி வரும்போது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஆன் பண்ணிச்சு அப்பனா இது புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதோ அது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அடுத்து லாஸ்ட் பட் டூ. எஸ், இல்ல இவங்க ரெண்டு பேரு இவரும்.
சார், இங்கே சார்.
எஸ்,
கெட்டப் அடிக்கடி சேஞ்ச் பண்ணி பண்றீங்க.
ஆமா,
இது வந்து உங்களுடைய விருப்பமா இருக்குதா இல்லை டைரக்டர் இந்த மாதிரி நீங்க அணுகுனா உங்க விக்ரம் ஓகே சொல்லுவாரு
புரியல.
இந்த மாதிரி கெட்டப் சேஞ்ச் நிறைய பண்றீங்க.
ஆமா,
இது உங்களோட விருப்பமா சாய்ஸா இருக்குது இல்லை வந்து டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு
இல்ல என்னோட விருப்பமே கிடையாது. அவரே வந்து நீ பண்ணு அப்படின்றாரு. ப்ரொடியூசர் வந்து நீ காசு எடுத்துக்கோன்னு கொடுக்குறாரு. கண்டிப்பா என்னோட விருப்பம் இருக்கும் இல்ல, நான் என்னோட விருப்பம் இல்லாம நான் பண்ண மாட்டேன்ல. கண்டிப்பா இல்ல sir. Sir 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 our last question sir. Yeah. Ah Danny, what do you feel about, அவர் அழகா சொல்றாரு, what do you speak about, what do you think about Tamil movies after you came into the movie, and what do you think about India and especially Tamil people?
Before, when I spoke to Pa Ranjith, when he phoned me in England, I didn't know who Pa Ranjith was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then I watched Madras, and I watched Sarpatta, Kaala, and I was like, This guy is incredible. He's a very powerful social commentator, but he's a great filmmaker. And so the British and the Americans, and probably around the world, were very ignorant about Indian cinema. Indian cinema is not Bollywood. Everyone thinks it's Bollywood, Bollywood, right? <laughs> Thank you. It was an education for me. It was an education. So, I had to understand that each region in India has its own history, its own culture, its own language, and a rich movie history, cinema history. So that it was a big learning curve for me, and Pa Ranjith sort of talked to me about it and the rest of the cast. But I wish the rest of the world would understand about not Indian cinema in terms of there's, it's not just Bollywood, there's Kollywood and Tollywood, there's, I mean, the list <laughs> is extensive. Yeah. Oh, I love it. I mean, it's like my second home. The food. I love, in Tamil Nadu, I love the fried fish. It's my favorite. And I put lemon on it, but I love lemon rice.
ஆமா, Vani, மீன் வறுவல், மீன் வறுவல், மீன் வறுவல்.
What? Say again? Meen varuval.
Yeah.
Meen varuval. Yeah, I love that. I can eat it every day.
Then
When I did Thangalaan, huh?
தயிர் சாதம், தயிர் சாதம். What are you like? I'm telling them தயிர் சாதம், அப்புறம் சப்பாத்தியும் சிக்கனும்.
Thai sadam.
That's English in Tamil. சப்பாத்தியும் சிக்கனும்.
Chapati or chicken?
Then what else do you like?
What?
What else do you like? Tell them.
Okra fingers.
Huh?
Okra. Okra. Ladies think okra.
Oh, இது வெண்டைக்காய், வெண்டைக்காய்.
Yeah, we're in a Venica. But when I did this, Clement, I had to put weight on. I had to put a stone on to make him bigger. So I spent 1 month eating every bit of Indian food in Tamil Nadu and every cake.
It sound like punishment. Tell them the big good parts.
Say again?
You're making it sound like punishment.
Yeah, it wasn't punishment. It was amazing. It was amazing. But the people in Tamil, I want to say something.
Okay.
The people in Tamil Nadu, everyone has made me feel, I said it up there, but even when I walk down the street, people will say hello and they make me feel incredibly welcome. Yeah, because of the trailer, of course they recognize it. But anyway, that's it. But I forgot to say something up there. I know I said I thanked everyone here, but I talked about the directors and the actors, but a film cannot be made without producers. Studio Green, Danijan, Raja.
Yes.
I mean, these guys were amazing. They supported this film. They gave us all the support, the finance. So thank you, because we wouldn't be here if it wasn't for you guys. Thank you.
Thank you.
ஒரே ஒரு செகண்ட். அடிப்படை காரணமா பாலா சாரா உங்களுக்கு? அது என்னுடைய கேள்வி. பாலா சாருடைய அந்த சேது, பிதாமகன் படங்கள் தான் ஒரு பேஸா உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பெரிமெண்டேஷன் படம் தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு பாலா சாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க சார்பில் பாலா சார் எந்த அளவு
நான் இப்போ அதுதான் சொன்னேன், அந்த பதில் சொன்னேன்ல, சொல்லிட்டேன். நான் பிதாமகன், சேது, ரஞ்சித் அவங்க.
சொல்லிட்டீங்களா? இல்ல, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு பெருசா?
I think, I mean, discovered அந்த டைம்ல வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமா வந்து புரிஞ்சுக்காம இது பண்ற போது பாலாவோட அந்த சேது சேர்ந்து நாங்கள் பண்ற போது தான் எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு. அந்த இது எனக்கு என்னன்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு, ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கி இருக்கு. That's Thank you very much.
Thank you, thank you sir. Okay, and.